ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வடை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நான் இன்றைக்கி வடை குழம்பு தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து ஒரு சட்டியில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு தேங்காய் ஒரு அரை மூடி சின்ன தேங்காயில் சின்ன அரை மூடி எடுத்துக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு 2 பெரிய வெங்காயம் சீரகம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த தக்காளி கூட ஆட் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் புளி ஊற்றி நம்ம அதை தட்டை போட்டு மூடி வச்சிடணும் கொதித்து வர்றதுக்கு. அதுக்குள்ளே அதுக்கு தேவையான வடை குழம்புக்கு தேவையான வடை இப்போ ஊற வச்சு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதில் பூண்டு பல் ஒரு லைட்டாக சீரகம் உப்பு போட்டு ஓரளவுக்கு ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் இதுவாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், குழம்பு எப்படி வந்துச்சு. இது அதுக்கு குழம்புக்கு தேவையான தாளிசம் பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கரிஞ்சி போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிசம் பண்ணணும். தாளிசம் பண்ணோடனே வடை இப்போ வந்து அவிச்சி போடுவாங்க சில பேர் இட்லி சட்டியில் வச்சு உருண்டையாக. நான் அவிச்சு போடலை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி லைட்டாக அதில் ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்புல போடுறேன். பாருங்கள், இந்த சைஸுக்கு தான் நான் போடுறேன். அதோட சின்ன சைஸாகவும் போடலாம். அவி கொஞ்சம் வேகணுன்றதுக்காக நான் தட்டையாக தட்டி போடுறேன் அந்த வடையை. எங்கள் ஊர் சைடு நாங்கள் இப்படி தான் செய்வோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடை குழம்பு. நீங்கள் ஒரு நாள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. லைட்டாக ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது வடை. லைட்டாக கொஞ்சம் தீ ஜாஸ்தியாக இருந்தால் லைட்டாக ஃப்ரை ஆகி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகணும். எண்ணெயும் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கணும். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன் இதில். நான் ஒரு 10 வடை கிட்ட அதில் போட்டேன். வடை ஃப்ரை ஆனோம், கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே லைட்டாக அதை வந்து எடுத்து ஒன்று ஒன்றா எண்ணெய் ஆயில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வந்து பக்கத்தில் இருக்க குழம்பு சட்டி கொதிச்சிருக்கு இல்லையா, அதில் ஒன்று ஒன்றா எடுத்து போடணும்.
பார்த்தீங்களா, வடை எல்லாம் சுட்டு போட்டோன்னே எப்படி குழம்பு எப்படியும் திக்காயிரும். அதனால் கொஞ்சம் குழம்பு தண்ணியாகவே வைக்கிறது நல்லது. தேங்காவும் அரைச்சி ஊற்றுறோம், வடையும் போடுறோம், அதனால குழம்பு நல்லா திக்காயிரும். கொஞ்சம் தண்ணியாகவே வைங்க. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும் வடை குழம்பு. நல்லா சுட சுட சாப்பாடு வடித்து வச்சுக்கிட்டு வடை குழம்பு ஊற்றி தொட்டுக்க வந்து கோஸ் பொரியல் செய்யலாம். இதுக்கு நான் வந்து டைம் ஆச்சுன்றதுனால முட்டை ஆம்லேட் போட்டிருந்தேன். வடை கொஞ்சம் மாவு ஜாஸ்தியாக இருந்ததுனால வடையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி செஞ்சேன். என்னோடய வீடியோ பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.